வாழ்க்கை உன்னை அழிக்க முயற்சிக்கிறதா? அதுதான் நீ வெற்றிக்குள் செல்லும் வழி என்பதை நினைவில் வை. நீ விழுந்த இடத்தை நினைத்து கொண்டு அழாதே, எழுந்து நடந்து சென்றதை நினைத்து பெருமைப்படு. உடலோடு மனமும் உடைந்துவிட்டால் வாழ்க்கையே முடிவடைந்துவிடும். அதனால் தான் உடைந்தாலும் நம்ம மனசை மட்டும் உறுதியாக வச்சுக்கணும். இன்றைக்கு சிரிக்க தெரியாத வாழ்க்கை நாளைக்கு சிரிக்க காரணமாக மாறும். தோல்வி வந்ததனாலே நீ தோற்றவனில்லை, தோல்வியை பின் விடாமுயற்சி விட்டால்தான் நீ தோற்றவனாகிறாய். நீ சந்திக்கும் பிரச்சனை உன் வாழ்க்கையை கிழிக்க வரவில்லை, உன்னை செம்மையாக்க வருகிறதென்று புரிந்து கொள். நீ போடும் ஒவ்வொரு முயற்சியும் விதி எழுதும் ஒரு வரியாகும். ஒரு நாள் அது நூலாக மாறும். நம்பிக்கை இல்லைன்னு உன்னை தள்ளி போட்டவங்க ஒரு நாள் உன்னை பற்றி கேட்பதற்கே வருவாங்க. நீ உனக்காக நின்னால் போதும், உலகமே உன்னை காண ஓடி வரும். உடைந்த மனதோட கடைசி முயற்சி போடுறவன் தான் வெற்றியை முதலில் தொட்டவனாக இருப்பான். இது மட்டும் ஒரு தற்காலிக துன்பம், ஆனால் அதை கடந்து போன நீ நிரந்தர வெற்றிக்கு உரியவன். இன்று அழுத நிலை நாளை வெற்றியின் நிமிடங்களில் சிரிப்பை உருவாக்கும். மழைக்கு பின் வரும் வானவில்லையே அழகு. வாழ்க்கையிலும் துயரத்திற்கு பிறகு வரும் சந்தோஷமே வலிமை. ஒரு நிமிடம் கூட நம்பிக்கை கைவிடாதே. ஒரே ஒரு நிமிடம்தான் வாழ்க்கையை காப்பாற்றும். வாழ்க்கை உன்னிடம் வலி கொடுக்கிறது என்றால் அது உன்னை வலிமையாக்கும் பயிற்சி. நீ இப்பொழுது காணும் இருட்டு தவறில்லை, ஏனெனில் அது ஒளிக்குள்ளே முன்பே வரும். அழுத இடங்களையே நினைத்து கொண்டு வாழாதே, சிரிக்க போகிற இடங்களை நோக்கி நகரு. உடைந்து போன போது ஒரு அப்பா உன் வழியில் வலியை மட்டும் பார்ப்பார். ஆனால் நீ முயற்சிக்கும் போது உன்னால் தான் குடும்பமே வாழ முடியும் என்பதை காண்பார். உன் கனவுகள் வளர்க்காத போது உன் பயங்கள் தான் வளர்கிறது. நீ வாழ ஒரு காரணம் தேடு, இல்லையெனில் ஒவ்வொரு நாளும் உயிர் வாழ்வதே சண்டையாக மாறும். கனவுகளை காப்பாற்றத்தான் துன்பங்கள் வருகிறது. வெறும் காலியான வாழ்வுக்கு எந்த தடையும் வராது. தவறு செய்கிறேன் என்ற பயம் நம்மை தடுக்காது. தவறு செய்த பிறகு திருந்தணும் என்ற எண்ணம் தான் நம்மை முன்னோக்கி நகர வைக்கும். உன்னை சுற்றி எல்லாம் அழிந்து விட்டதா? நல்லது, அப்பொழுதுதான் நீ புதியதாய் உருவாக முடியும். வெற்றி என்பது ஒரு இடமில்லை, அது ஒரு பயணம். அதில் தவிர்க்க முடியாதவை தோல்வியும் துன்பமும். துன்பம் வந்த பிறகு நம்ம வாழ்வில்தான் மெய்யான அர்த்தம் துவங்கும். உன் கனவுகள் பசும்புல்லா இருக்கலாம், ஆனால் நீ அதை தண்ணியோட வளர்த்தா அது ஒரு பெரிய மரமாக மாறும். உடைந்து போன வாழ்க்கையை விழுந்து இருக்கிறவர்கள்தான் புத்தகமாக எழுதுவாங்க. ஒரு நாள் வரும், உன்னை சிரித்தவங்க உன்னை பாராட்ட வருவாங்க.
தோல்வியை வெற்றி மாதிரி ஏற்றுக்கொண்டவன் தான் வாழ்க்கையோட போரில் ஜெயிக்கிறான். நீ விழுந்ததை யாரும் நினைவில் வைக்க மாட்டார்கள். ஆனால் நீ எப்பொழுதும் எழுந்ததுதான் வாழ்நாள் தோறும் பேசப்படும். நீ பார்த்த கனவு பெரியது தானே, அப்போ சந்திக்கிற சோதனையும் பெரியதாயிருக்கும். நீ இப்பொழுது போராடுகிறாய் என்பதற்கான காரணம் நீ ஏற்கனவே விடாமல் நின்று கொண்டிருப்பது தான். உன் வாழ்க்கையோட ஸ்டேரிங் உன்னிடம் இருக்கும்போது யாரும் உன்னை சீராக்க முடியாது. விழுந்ததற்காக இழிவில்லை, விழுந்த பிறகு எழாததே துரதிர்ஷ்டம். ஒரு நாள் வாழ்க்கை உன்னை சோதிக்கலாம், ஆனால் நீ அதை நம்பினால் வாழ்க்கையே உன் பக்கமாக மாறும். சில வெற்றிகள் உடனே வராது, அவை உன்னை சோதிக்கிறது தான் நீ அதை உண்மையா விரும்புகிறாயா என்பதை பார்ப்பதற்கு. நீ யாரோடு இருக்கிறாய் என்பது முக்கியமில்லை, நீ உன்னோடு இருக்கிறாயா என்பதுதான் வாழ்க்கையின் அடையாளம். நீ எதிர்பார்த்த சப்போர்ட் வராமலே இருந்தா கவலைப்படாதே, ஒரு நாள் நீயே சப்போர்ட்டாக மாறுவாய். இன்றைய வலிக்கான பெருமை நாளை வெற்றியோட இன்பமாக மாறும். வாழ்க்கை துன்பம்தான் என்று யாராவது சொன்னால் அவரோ இன்னும் முழுமையாக வாழ கற்றுக்கொள்ளவில்லை. பிறரிடம் தேடுற நம்பிக்கையை நீ உன்னிடம் தேட ஆரம்பித்தால் அது கடவுளை காணுற மாதிரி ஆகும். தோல்வி உன்னை அழிக்க வரவில்லை, அது உன்னை வெற்றிக்காக தயார் செய்ய வருது. உன் பயம் உன்னை பின்தள்ளும், உன் நம்பிக்கை உன்னை உயர்த்தும். நாளை சிறந்த நாளாக இருக்கக்கூடும் என்று போராடுவதை விட்டுவிடாதே. சுழற்சி என்பது இயற்கையின் விதி. இன்று நீ அடியில் இருந்தால் நாளை மேலேயும் வருவாய். விழுந்து எழுபவன் தான் மனிதன், விழுந்து எழாதவன் தான் தோல்வியாளன். நீ பயப்படுகிற விஷயம்தான் நீ வெற்றி பெற வேண்டிய திசை. உன்னை எத்தனை பேர் பாராட்டுகிறார்கள் என்பதல்ல முக்கியம், நீ உன்னையே எத்தனை முறை பாராட்டுகிறாய் என்பதுதான் உண்மையான வெற்றி. கடவுள் கேட்கிறார், நீ விட்டு விடுவாயா, இல்லை வேறொரு முறையாவது முயற்சிப்பாயா? உடைந்து போன கண்ணாடி பார்வையை மட்டும் உடைக்கும், உடைந்து போன நம்பிக்கை வாழ்க்கையே உடைக்கும். வாழ்க்கை உனக்கு சவால் கொடுக்கிறதா? அது நீ வளர வேண்டிய நேரம்தான். இன்று உனது கண்ணீரை யாரும் கவனிக்காமல் இருந்தாலும் நாளை உன் வெற்றிக்காக அவனும் இவனும் நடந்து போவார்கள். உனக்கு எதிராக எல்லாம் நடந்தால் கூட கவலைப்படாதே, நீ ஒரு கதையை உருவாக்கப் போகிறாய். நீ ஒரு வித்தையா இருக்க வேண்டிய அவசியமில்லை, வித்தியாசமாக இருக்கணும். இது உன்னோட கடைசி வாய்ப்பு இல்லை, ஆனால் நீ முயற்சி செய்ய மறந்தா அதுவே கடைசியாக மாறும். சொல்ல வேண்டியவங்க இல்லைன்னு வருத்தப்படாதே, ஒரு நாள் நீயே சொல்லப்படுவாய். இன்று பழி சுமந்தால் பரவாயில்லை, நாளை பெருமையுடன் தலை நிமிர முடியும். உன் கனவுகள் சிறியது என்றால் அது நகைச்சுவையாகவே பார்க்கலாம்பா, ஆனால் அது பெரியது என்றால் உன்னை விமர்சிக்கும் உலகமே வந்து நோக்கும்.
நீ இருக்க வேண்டிய இடத்தை மற்றவர்கள் நிர்ணயிக்க முடியாது, அதை நீயே கட்டமைக்க வேண்டும். பாதை கடினமாக இருந்தால் கவலைப்படாதே, அந்த பாதையில் அதிக பேர் வரமாட்டாங்க, வெற்றி உன்னையே தேடும். உன்னை நம்பாதவர்கள் நிறைய பேர் இருக்கலாம், ஆனால் நீ உன்னையே நம்பிக்கோ போதும். சில நாள்கள் தான் இருண்டிருக்கலாம், ஆனால் ஒரு நாள் உன் சூரியன் உதிக்கும். நீ பேசாமல் இழந்த வாய்ப்புகளை நினைத்து வருத்தப்படாதே, மூன்றாவது வாய்ப்பு உன்னை தேடி வரும். நீ போராடுகிற கடைசி நொடி நாளை வெற்றிக்கான முதல் படி. மனது உடைய நேரமே மனதில் பெரிய முடிவுகள் வரக்கூடிய தருணம். பிரச்சனையை பார்ப்பதை விட அதிலிருந்து நாம் பெறும் பாடத்தை பார்ப்பது தான் புத்திசாலித்தனம். நீ தூங்கிக் கொண்டிருக்கும் போது உன் கனவுகள் தூங்கக்கூடாது. உன் துயரங்கள் ஒரு நாள் உனது சாதனைகளாகும், காத்திரு. வாழ்க்கையில் எதிர்பார்ப்பு இல்லாமல் வாழ்ந்தால் எதையும் எளிதாக ஜெயிக்கலாம். வெறும் ஒரு நாளுக்காக முயற்சி செய்யாதே, ஒரு நாளே உன் வாழ்க்கையை மாற்றலாம். நீ வெற்றி பெறும் நாள் நெருங்கி கொண்டிருக்கும், அதற்குள் எதுவும் விட்டுவிடாதே. உடைந்து போன உறவுகள் போகலாம், ஆனால் உயிரோடு இருப்பது நம்ம கனவுகள் தான். சின்ன சின்ன முயற்சிகளால் தான் பெரிய வெற்றி கதவுகள் திறக்கின்றன. நீ இப்பொழுது என்ன நிலைமையில் இருக்கிறாய் என்பதை உலகம் பார்ப்பதில்லை, நீ அதிலிருந்து எப்படி மீள்கிறாய் என்பதுதான் முக்கியம். சில நேரம் கண்ணீருக்கு பதிலாக வெறுமையாக இருக்கணும், அதுதான் வலிமையின் வடிவம். நீ ஒளிந்தால் பிரச்சனைகள் சிரிக்கும், நீ எதிர்த்தால் பிரச்சனைகள் ஓடும். உன்னை நீ அழைத்து தொட முடியாத வெற்றியை முட்டாள்கள் கேலி செய்ய வந்து விடுவார்கள். நீ மட்டும்தான் உனக்கான வாழ்க்கையை மாற்றக்கூடியவன், மற்றவர்கள் முடிவுகள் அல்ல. வெற்றிக்காக எதையாவது இழக்க வேண்டியிருக்கும், ஆனால் அதை நீ இழக்க தயார் என்றால் வெற்றி உனக்கு பக்கம் வரும். நீ நம்பவில்லை என்பதற்காக உன்னால் முடியாது என்று அர்த்தமில்லை. நீ செய்யும் ஒவ்வொரு சிறு முயற்சியும் வெற்றிக்கான அடித்தளம்தான். இன்று உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்றால் பரவாயில்லை, ஒரு நாள் உலகமே உன்னை பேசும். தோல்வி என்பது ஒரு ஃபுல் ஸ்டாப் இல்லை, அது வெற்றிக்கான செமிகாலன். உடைந்த மனதை வைத்தே ஒரு புதிய உலகத்தை காட்டலாம், போதுமான நம்பிக்கை இருந்தால். இப்பொழுதே முடியாது என்றால் முடியும் என்று சொல்லும் நாளுக்கு நீ தயாராக வேண்டிய நேரம் இதுதான். நீ பேசாத கண்ணீர் ஒரு நாள் உன் வெற்றியின் சத்தமாக மாறும். ஒரு கண்ணீர் சொந்தம் இல்லாமல் விழுந்தாலும் ஒரு நாள் அந்த கண்ணீர் வெற்றியோட மீனிங் ஆகும். வாழ்க்கை உன்னை ஒடுக்குகிறதா? அது நீ மேலே எழ போகிறதுக்கான அறிகுறிகள். ஒரு நாள் நீ சாதிக்கப் போகிறாய் என்பதில் சந்தேகமில்லை. இப்பவே நம்பிக்கையை விட்டு விடாதே. உனக்காக யாரும் நிற்கவில்லை என்றால் நீயே உனக்காக நின்று கொள். நீ இழந்ததையெல்லாம் எண்ணாதே, நீ பெறப்போகிறதே இன்னும் பெரியது.
உலகம் உன்னை புரிந்து கொள்ளாமல் இருப்பது நியாயம்தான். நீயே இன்னும் உன்னை கண்டுபிடிக்கவில்லை. வெற்றி என்பது வெறுமனே முடிவல்ல, அது ஒரு பயணத்தின் தொடக்கம். உன் ஒவ்வொரு சோர்வும் நாளை ஒளிரும் வெற்றிக்கான வெப்பம்தான். நீ நினைத்ததை விட நீ மிக வலிமையானவன். நீ அனுபவித்ததை எண்ணிப்பார். நாளைய வெற்றி உன்னை பார்க்க காத்திருக்கிறது. இன்றைய முயற்சியை விட்டுவிடாதே. சில காயங்கள் சொர்க்கத்தை நோக்கி நம்மை இழுக்கும். உன்னை யாரும் தூக்கி கொண்டு செல்ல மாட்டார்கள். நீ உன்னையே தூக்கி செல்ல தயாராக வேண்டும். இறைவன் தாமதிக்கலாம், ஆனால் மறுபடியும் எழ எழும்படி செய்வார். உடைந்து விட்டாயா? கவலைப்படாதே. அந்த உடைந்த துகள்களாலே உன் வெற்றிக்கான வீடு கட்டிக்கொள். நாம் வாழ்வதற்கு முக்கியமானது வெற்றி அல்ல, வெற்றி வந்ததற்கு பிறகும் நம்மில் எவ்வளவு மனிதத்துவம் இருக்கிறது என்பதுதான். உடைந்து போன உனக்கு ஒரு நாள் உலகமே மரியாதையுடன் சிரமமாக எடுத்து செல்லும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.